ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
எல்லாம் பண்ணுறீங்க?
எப்படி இருக்கீங்க?
ம் நாங்கள் நல்லாயிருக்கோம்.
நாங்கள் நல்லா இருக்கோம்.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா முக்கொம்பு முக்கொம்பு எங்கள் டேம் பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம்.
முக்கொம்பு முக்கொம்பு வந்திருக்கோம்.
பார்க்குறீங்களா? தெரியுதா? பின்னாடியெல்லாம் பாருங்க, அப்படியே
ஆனால் அதிகமாக எங்கேயும் சுற்றலை, வந்து இங்கே தான் உட்காந்துருக்கோம்.
ஃபுல்லாக தெரியுதா?
ஃப்ளவர்ஸ் ரொம்ப நிறைய இருக்கு.
அப்புறம் நிறையா குளிக்கிறாங்க.
அங்கே வந்து காவடி தீர்த்தம் எடுக்கிறதுக்காக குளிச்சுட்டு இருக்காங்க.
காவேரி தீர்த்தம் எடுக்கிறதுக்காக குளிச்சுட்டு இருக்காங்க.
நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்கோம்.
நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்திருக்கோம்.
தம்பியை கூப்பிட்டோமா, அவன் ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுவோமா கிளப்பி.
அவன் வரலின்ட்டான். ம் ஆ இன்னும் திருச்சியில தான் இருக்கிறான்.
அதனால என்ன காங்கேயம் வரல, திருச்சியில தான் இருக்கோம்.
அதான் அங்கே ஊருக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோன்ட்டு அவன் வரல. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான்.
வர மாட்டேன்ட்டான். அப்புறம் பாப்பா ஸ்கூல் போயிட்டா.
ம்
அவனையும் கூட்டிகிட்டு வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஒரு மாதிரியா இருக்கு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
இருங்க, தம்பி தான் வரல, அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம் ம்
அவன் ஊருக்கு போக வேண்டாம், இல்லைன்னா இன்னைக்கு கிளம்பி காங்கேயம் போகலான்னு நினச்சான். போகல, வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தானா. அதனால சரி சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்தோம். நாளைக்கு காங்கேயம் கிளம்பி வந்துடுவோம். எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்புறமே அங்கே அங்கே போய் வீடியோ அங்கிட்டு போயிட்டு பார்ப்போம்.
அப்புறமா அங்கிட்டு போயிட்டு பார்ப்போம். ம் பாருங்க, பட்டர்ஃப்ளை பார்க்கு. அங்கே என்ட்ரன்ஸில் எடுக்கல, இங்கே தான் எடுக்கிறோம். இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை இருக்குது பாருங்க, தெரியுதா? அதோ அங்கே இருக்கு பாருங்க. அங்கே முடிச்சுட்டு படுத்து இங்கே வந்துட்டோம். ஆனால் கேமரா தான் சரியில்லை, எங்கேயும் போய் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கோ ஒரு வீடியோஸ் எடுக்கிறதுக்கோ.
அப்படி திரும்பி அந்த வாட்டர் ஃபால்ஸ் வாட்டர் ஃபவுண்டேஷன்
அப்படியே பாருங்க, செம்மையாக இருக்கு. ஆனால் முக்கம்போட இங்கே நல்லா இருக்கு.
சரி, இங்கே அப்படி திரும்பி
இங்கே பாருங்களேன், கீழே பட்டர்ஃப்ளை மாதிரி தெரியுதா? அழகா இருக்கு பாருங்க.
மேலே பாரு, அங்கே காட்டு தண்ணி தூரத்துல காட்டுனீங்கன்னா இந்த நிழலுக்கு அங்கே கேமரா நல்லா தெரியும்.
அங்கே பாருங்க, தண்ணி பிடிச்சிக்கோ, தெரியுதா? வாட்டர் ஃபவுண்டேஷன் வச்சுருக்காங்க. கேமரா சரியில்லைப்பா, மற்றபடி எல்லாம் ஓகே தான்.
தண்ணி குடிக்கிற தண்ணி தான் அங்கே பிரச்சனை இல்லை.
குடிச்சிட்டு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் வருதான்னு பாரு.
குடிக்கிற தண்ணி தான் இதுவும்.
இங்கே பாருங்க, வாட்டர் ஃபவுண்டேஷன் தெரியுதா? கேமரா பேக் கேமரா சரியில்லையா, அதனால கொஞ்சம் இதாக இருக்கு. இல்லைன்னா நல்லா இருக்கும். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. தண்ணி மேலே விடுது. இங்க பாருங்க, அங்கிட்டு போயிடுச்சுப்பா. சுற்றி சுற்றி அடிக்குது, சுற்றி சுற்றி. பாருங்க, செம்மையா இருக்கு. ஸ்டேஷன் இருக்கா, அப்படியே ரிப்பீட்டட் தண்ணி.
ரிப்பீட்டர். இங்கே ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கு. இப்போ எங்கேயோ சுற்றிட்டே இருக்கோம். இங்க பாருங்க, சுரங்க மாதிரி இருக்கா? வாங்க அதுக்குள்ளே போகலாம். ஃப்ளவர்ஸ் தான். இங்க பாருங்க, செமையாக இருக்கு.
ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்.
பின்னாடி பாருங்க, இருப்பா உள்ள இது ஃபுல்லாக பாதை போகுது. ஆனால் அங்கங்கே பட்டர்ஃப்ளை தான் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க,
பாதி உட்காரு.
வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா இருக்கு. இதோ
ம்
இது யாருப்பா எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
பார்த்த மாதிரி இருக்கும். கட் பண்ணு.
வீடியோ எடுக்கிறியா? ஏ டான்ஸ் ஆடுறது. இப்படி எடுத்தாதான் தெரியும். அதான் இல்லை. இங்க பாருங்க, வெட்டி ஆஃபீஸர், வெட்டியா ஒரு வேலை. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே எங்க பாருங்க, புலி. மான். அப்லோடு பண்றப்ப வேற இங்க பாருங்க. நான் அதுக்கு அங்கிட்டு ரொம்ப தூரம் போகணும், கால் வலிக்குது. தலைவர் எனக்கு முன்னாடியே உட்காந்துட்டார் பாருங்க. பர்ஸ் எடு உட்காரு,
சரி கட் பண்ண.
கட் பண்ணு கட் பண்ணு.
பாய், கால் வலிக்குது.
இங்கே ஏதோ நல்லா தெரியுதா?
பாருங்க, பட்டர்ஃப்ளைலாம் நிறைய இருக்க மாதிரி இருக்கா. இங்க பாருங்க. இதோ நிறைய இருக்கு. கவியரசருக்கு வேற கால் வலிக்குதாம்மா. இதோ நடக்க முடியலையாம்மா. என்ன பண்றது? இதோ நிறைய இருக்கு, போய் பார்த்துட்டு வரோம்.